அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் அதை அனைத்தையும் நீங்கள் வெற்றி கண்டு வாழ்க்கையில் முன்னே செல்வதற்கு உதவக்கூடிய ஒரு வேர் பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய போராட்டங்கள் அடுத்தடுத்து வந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயித்து கொண்டே இருப்பதற்கு உதவக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த மூலிகை வேரினை எடுக்கும் முறை, பயன்படுத்தும் முறை, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்திற்குள் இருக்கக்கூடிய குழப்பங்கள், திருமண வாழ்க்கையில் கணவன் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை பார்க்கும் இடத்தில் வரும் பிரச்சனைகள், நண்பர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது ஆண் நண்பர்களாக இருந்தாலும் பெண் நண்பர்களாக இருந்தாலும் அவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட் பிரச்சனைகள் என எத்தனை பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அவை அனைத்திலும் நீங்கள் வெற்றி கண்டு மனம் சோராமல் வெளியே கொண்டு வருவதற்கு உதவக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை வெள்ளை விஷ்ணுகிராந்தி மூலிகை. இந்த வெள்ளை விஷ்ணுகிராந்தி மூலிகையானது முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லிய பிறகு படையலிட்டு முறையாக பறித்து எடுத்து வந்து நிழலில் மட்டுமே காய வைத்து சம்பந்தப்பட்ட நபரினுடைய பெயர், ராசி நட்சத்திரம் விவரங்கள் தெரிந்தால் அது, இவற்றுடன் குலதெய்வ பெயரையும் எந்திர தகட்டில் எழுதி முறைப்படி எந்திரத்தை சுத்தி செய்த பிறகு இந்த வேருக்கு சுத்தமான மஞ்சள் பூசி எந்திரத்துடன் உள்ளே வைத்து வெள்ளி தாயத்தில் நீங்கள் அணிந்து கொண்டால் போதும். உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டிருந்தாலும் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் வெகு சீக்கிரமாக உங்களை விட்டு ஓடிப்போய்விடும். உங்களுக்கான நல்ல பலன்களை தொடர்ந்து ஆறு மாத காலம் வரை கொடுப்பதற்கான சக்தியானது இந்த வேருக்கு உண்டு. ஆறு மாத காலத்திற்கு பிறகு உங்களுக்கு மாற்றங்கள் ஏதாவது தெரிந்தால் மட்டும் இந்த தாயத்தில் இருக்கக்கூடிய வேரினை எடுத்துவிட்டு புதிதாக வேறு ஒரு வேரை நீங்கள் தாயத்திற்கு உள்ளே வைத்து தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தாலும் அவற்றையும் நீங்கள் மிக எளிதாக வெற்றி காண முடியும்.
வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் சரி செய்து தரக்கூடிய வெள்ளை விஷ்ணுகிராந்தி மூலிகை உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருந்தால் நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி அதை எடுத்து சுத்தி செய்து எந்திரத்தகட்டில் தேவையான விவரங்களை எழுதி எந்திரத்தகட்டையும் சுத்தி செய்து வெள்ளி தாயத்தில் வைத்து பயன்படுத்துங்கள். பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வத்தை மனதில் நினைத்து அதன் பிறகு இந்த தாயத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சீக்கிரமாக முடிவுக்கு வந்துவிடும். இந்த மூலிகை கிடைத்து தாயத்து தயார் செய்ய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். வெள்ளி தாயத்து தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.